இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை, அவர் பார்க்கிறார். யோபு 34ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் சொல்லுது, அவருடைய கண்கள் மனுஷருடைய வழிகளை நோக்கி இருக்கிறது, அவருடைய நடைகளை எல்லாம் அவர் பார்க்கிறார். இப்படி யோபு சொல்லியிருக்கிறார். தேவனுடைய கண்கள் மனுஷருடைய வழிகளை நோக்கி இருக்கிறதா? மனுஷர்கள் எந்த வழியில் நடக்கிறார்கள் என்றதை குறித்து தேவன் பார்க்கிறார் என்று இந்த வசனம் சொல்லுது. அதாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய கண் பூமி எங்கிலும் உலாவிக் கொண்டிருக்கிறது என்று. தேவனுடைய பார்வை எல்லோர் மேலும் இருக்கிறது. அதாவது நல்லோரையும் தீயோரையும் தேவன் நோக்கி பார்த்து கொண்டு இருக்கிறார். அவருடைய நடைகளை எல்லாம் தேவன் பார்க்கிறார். நாங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கும் பொழுது எங்களுடைய நடைகளை தேவன் உன்னிப்பாக கவனிப்பார். நாங்கள் எல்லா காரியத்திலேயும் எங்களுடைய பாதைகளை செவ்வைப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். அதாவது ஜெபிக்கும் பொழுது தேவன் அருகாமையில் நிற்கிறார் என்பதை நினைக்கும் நாங்கள் தவறு செய்யும் பொழுதும் தேவன் அருகாமையில் தான் நிற்கிறார் என்பதை மறந்து விடுகிறோம். எல்லா நேரங்களிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் தேவனுடைய கண்கள் எங்கள் மீது காணப்படுகிறது. ஆகையால் நாங்கள் செய்கிற காரியங்களையும் நடக்கிற பாதைகளையும் சரிவர நடக்கிறவர்களாக இருக்க வேணும். நாங்கள் தேவனை நோக்கி பார்ப்போமாக இருந்தால் எங்களுடைய பாதைகளை செவ்வைப்படுத்தி தர அவர் போதுமானவராக இருக்கிறார். Have a nice day.